Hi friends, welcome to Metro Story. Yes, promo வந்துருச்சுங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் கொடுத்த ப்ரொமோ வந்து அவங்க இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் கொடைக்கானல், ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சாரதாம்மா வீட்டுக்கே வந்து மூணு பேருமே வந்துட்டாங்க. இன்ட்ரோடக்ஷன் அவங்க பார்த்து, ஏ நில்லு நில்லு, வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு வந்து கத்தி தடுக்கிறாங்க. பட் எங்களுக்கு யார் இருக்கிறா, எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்களுக்கு ஒரு முடிவு தெரிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து பிடிவாதமாக வந்து அங்கே வீட்டில் வந்து இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணாங்க. காவேரி கேட்டோடனே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி மூணு பேருமே வந்து கிளம்பி இங்கே வந்திருக்கிறாங்க. சரிம்மா நீ இரு, பயப்படாத, ஒன்றும் பதட்டப்படாத, நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன்னு. அவரும் விஜய் வந்து பக்கத்தில் இருக்காரு. ஸோ அவருக்கும் விஷயத்தை தெரியப்படுத்துகிறாங்க. தெரியப்படுத்தினோடனே விஜய் வந்து உடனே கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராரு. ஸோ சாரதாம்மா வீட்டுக்கு வராங்க. பட் அவங்க எல்லோரும் ஆளை இல்லை. இவர் வந்து அத்தை நீங்களாம் எல்லோரும் கிளம்புன்னு சொல்லிட்டு பொட்டி பொட்டிலாம் எடுத்து வீட்டை பூட்டிட்டு அவர் வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு, அது விஜயோட காவேரி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராரு. ஸோ அங்கே வந்து பார்த்தாக்கா அவங்க வரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் செகண்ட் ஃபேமிலி வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கே வந்து லேண்ட் ஆயிடுறாங்க. ஸோ இவங்களே காரில் வந்து வந்திருக்கிறாங்க. பட் இவங்களோட ஸ்பீடாக அவங்க வந்து இருக்கிறாங்க. Because அவங்க அதுக்கு முன்னாடியே கிளம்பியிருப்பாங்க போல், வந்துட்டாங்க. விஜய் மறுபடியும் இறங்கி பார்க்குறாரு, மூணு பேருமே வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த கிருஷ்ணா, சிந்து அவங்க எல்லாருமே அவங்க அம்மாவும் நிற்கிறாங்க. ஸோ இதை பார்த்து அவங்க பயங்கர ஷாக் ஆகுறாங்க. Because இவர் வந்து விஜய் ஃபேமிலியை வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. தாத்தா பாட்டி என்ன பண்ண போகிறாங்களே தெரியல அதுக்கே. பட் இவங்க செகண்ட் ஃபேமிலியை வந்து விஜயோட வீட்டுக்கே வந்து நிற்கும் போது இது எப்படி இந்த குடும்பம் வந்து ஹேண்டில் பண்ணும் போது அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான ப்ரமோ தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த அப்கமிங் என்ன இருக்குன்னு. தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? Okay, thank you.